வணக்கம், நான் உங்க Sai Balaji, ஃபேஸ் ரீடர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. இப்போ தாம்பரத்துலேருந்து நீங்கள் வர போறீங்கன்னா கரெக்டாக 18 கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக 13 கிலோமீட்டர்ஸ், ரெண்டுத்துக்கும் சென்டரில் இருக்குது. SRISHTI OLI shop வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 AM to night 7 PM வரையும் இருக்குது. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே மட்டும் ஒரு நாள் மட்டும் விடுமுறை. வாழ்க்கையில் கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட நம்பிக்கையோட ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணால் கூட உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நார்மலான ஆர்டினரி டிவோஷனல் ஷாப் கிடையாது. சித்தர் முறைப்படி மணி மந்திர ஔஷதம் என்று சொல்லக்கூடிய 3 பொருட்களையும் வந்து பார்த்தீங்கன்னா முறையாக பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி அதுக்குரிய மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து அதுக்குரிய மூலிகையில் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வச்சு உங்களுக்கு உருவேற்றி கொடுக்குறோம். ஸோ இந்த சிருஷ்டி ஒளியில ஒருத்தங்க வராங்க அப்படின்னம்னாலே அவங்க வாழ்க்கையில இருள் விலகி சந்தோஷம் வர்றதை வந்து கண் கூட பார்க்கலாம். இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் தான். ஸோ ஒரு பொருளை வாங்கி நம்ம பூஜை பண்ணி அதுக்கு நம்ம மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து அது நமக்கேற்ற மாதிரி வேலை செய்ய வைக்கிறதுக்கு சில காலங்கள் தேவைப்படும். ஆனால் சிருஷ்டி ஒளியை பொறுத்த வரைக்கும் எல்லா பொருளையுமே நம்மளே எல்லாமே பண்ணி கொடுக்கறதுனால நீங்கள் கொண்டு போன நிமிஷத்துலேருந்து மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பார்க்க முடியும். ஸோ இன்னைக்கு அந்த வகையில் நம்ம சிருஷ்டி ஒளி யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஃபேஸ் ரீடிங் பார்த்துட்டு இருக்கிறது இது நிறைய பேருக்கு தெரியும். சமீப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட பார்த்துருந்தீங்க. அவங்க சொன்னதை வச்சு தான் இப்போ நான் வீடியோ வந்து பண்ணுறேன். சார், நீங்கள் பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இது வந்து சொல்லணும் எல்லாருக்குமே. இப்போ நீங்கள் ஆன்லைனில் பார்த்துட்டு இருக்கீங்க, சீக்கிரமாக வந்து நீங்கள் நேரில் பார்க்க ஆரம்பிக்கணும்னு கேட்டாங்க. ஸோ நானும் அதுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, நான் கண்டிப்பாக நேரில் பார்க்க ஆரம்பிக்கிறேன், அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைனில் போயிட்டு இருப்போம் அப்படின்னு சொன்னேன். ஸோ அதில் நான் பார்த்ததுல சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபேஸ் ரீடிங் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா சாமுத்ரிகா லட்சணம். சாமுத்ரிகா லட்சணம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷனோட கண் எந்த அளவு இருக்கோ அதே அளவு மூக்கு இருக்கணும், அதே அளவு தான் காது இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ விக்கிரகத்துக்கே உண்டு. அதே போல மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல விண்ணப்பட்டிருக்கும், சில இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேடு பள்ளமா ஏறி இறங்கி இருக்கும். ஸோ இதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமுத்திரிகா லட்சணம் வந்து பார்ப்பாங்க. எதனாலன்னா அந்த லட்சணம் உடைய அந்த காலத்துல யார் இருந்தான்னு கேட்டீங்கன்னா, மகாபாரதத்துல வந்து ஒன்று வந்து அரவான் இருந்தாரு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் இருந்தார். அரவானோட அப்பா அர்ஜுனன் இருந்தார். ஸோ இந்த அரவான, அதாவது இந்த சாமுத்திரிகா லட்சணம் இருக்கிறவங்கள அந்த பாரத போருக்கு முன்னாடி பலி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வந்து ஜெயிப்பாங்க அப்படின்றது கிருஷ்ணன் வந்து இது பண்றாரு. அதுல அர்ஜுனன் வந்து ரொம்ப வேணும், ஏன்னா அவர் தான் வந்து அந்த இதுக்கே வந்து மெயினான ஆள். அப்போ அரவானை இது பண்ணணும்னு முடிவாகும் பொழுது கிருஷ்ணனே மோகினி அவதாரம் எடுத்து அரவானுக்கு இதுவாகிறார். அந்த மாதிரி வாழ்க்கையில நம்ம கஷ்டப்பட, நம்ம பிறக்கும் பொழுது நம்ம முகம் வந்து சிறிதாகவும் அழகாகவும் இருக்கும். வளர வளர அது பெரிதாகவும் நமக்கேற்ற ஒரு அங்க லட்சணங்கள் மாறுது. சில நேரங்கள்ல இப்போ பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அடிபட்டிருக்கும், இது ஒரு விண்ணம் இருக்கும், இந்த இடத்துல அடிபட்டிருக்கும், விண்ணம் இருக்கும். ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு கிரகங்களை வந்து குறிக்குது. இப்போ உதடு பகுதின்னும் பொழுது உங்களுக்கு புதன், அந்த மாதிரி நாவு பகுதி, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் உண்டு. ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறோம். அடுத்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது நியூமராலஜி பிரகாரம் உங்களோட பிறந்த தேதியை வந்து நாங்கள் கணிச்சு அதுல வந்து எந்த கிரகம் வந்து உங்களுக்கு மெயினாக ஆட்சி புரியுது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது உங்க ஜாதகத்துல லக்னத்தை வச்சு தான் மெயினாக பார்க்குறோம். நம்ம சமஸ்கிருத இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட இதுல வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் முறைப்படி அந்த அகத்தியர் வழியில லக்னாதிபதி யார், அந்த லக்னம் தான் வந்து பாத்தீங்கன்னா உயிர் நாடி. அந்த லக்னத்துல எதுல போய் உட்காந்துருக்கு, அதுல எந்த கிரகம் மெயின் ரோல் பே பண்ணுது, அதை வச்சுதான் உங்களுக்கு நாங்க கணிக்கிறோம். அதுக்கடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா சோழி பிரசனம் பார்க்கிறோம். ஸோ இத்தனை விஷயங்கள் ஒரே நேரத்துல பார்க்கறதுல உங்களுக்கு கன்சல்டிங் ஃபீஸ்ன்னு பாத்தீங்கன்னா அரவுண்ட் இந்தியால அப்படின்னும் பொழுது 500 ருபீஸும், அப்ராட் அப்படி பீப்புள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து 2500 ருபீஸும் நம்ம வாங்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் நீங்கள் வந்து உங்களோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகம், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேர், ராசி, நட்சத்திரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் பேர், இதை மட்டும் கொடுத்தா போதும். உங்களுக்கு என்ன விஷயத்தை நாங்கள் பார்த்து கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கணிச்சுட்டு அதுக்கு என்ன தீர்வு, வாழ்க்கையில எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு, தீர்வு இல்லாத பிரச்சனையே கிடையாது. இப்போ சின்ன எக்ஸாம்பிள் சொல்ற பாருங்களேன். மகாபாரத போறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த பலி கொடுக்கணும் அப்படின்னும் பொழுது அது அமாவாசை திதியில கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துடுது. இதை வந்து துரியோதனன் கேட்டுட்டு போயிடுறான். அப்ப பீமன் சொல்றாரு, முட்டாள், ஒரு எதிரி கிட்ட வந்து ஜாதகம் பார்த்துட்டு போறான், அவன் வந்து என் தம்பி கரெக்டா சொல்லியிருக்க மாட்டான், தப்பா தான் சொல்லியிருப்பான். அப்போ அவன் சொல்றான், என்னோட இதுக்கு வந்து நான் பொய்யா சொல்ல மாட்டேன், அமாவாசை திதியில மட்டும் துரியோதனன் இந்த சாமுத்திரிகா லட்சணம் கூடிய ஒரு பர்சனை வந்து பலி கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னா அவனை போர்ல ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. அப்போ துரியோதனன் சைடு பாத்தீங்கன்னா ஏற்கனவே 99 பிளஸ் அவனோட சேர்த்து 100 பேர், 100 பேர் பிளஸ் நிறைய அக்ரோனிங்க எக்கச்சக்க பீப்புள் இருக்காங்க. அப்ப அந்த சாமுத்திரிகா லட்சணம் உடைய பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க பலி கொடுக்கறது ஈஸி. ஆனா பஞ்ச பாண்டவர் பக்கம் பாத்தீங்கன்னா 5 பேர், அந்த 5 பேர்ல இருந்து செலக்ட் பண்ணணும்னு பார்த்தோம்னா ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அர்ஜுனன், இன்னொன்னு வந்து அரவான். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாளையும் வர அவன் குடிச்சு கொடுத்துட்டானே என்ன பண்றேன்னு பொழுது ஸ்ரீமன் நாராயணனோட திருப்பாதத்தை பிடிச்சிக்கிறாங்க. அந்த கிருஷ்ணனோட காலை பிடிச்சிக்கும் போது கிருஷ்ணன் என்ன பண்றாருன்னா வாலண்டரி அதுக்கு முன்னாடி நாள் போய் தர்ப்பணம் கொடுக்குறாரு. அப்ப தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்குது. எப்படி கிடைக்குதுன்னா சூரிய சந்திரன் ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பாக்குறாங்க. அந்த நன்னாள் தான் வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை திதின்னு வருது. அப்ப அந்த நன்னாள்ல இவர் தர்ப்பணம் கொடுக்குற மாதிரி பண்றாரு, எல்லாரும் தர்ப்பணம் கொடுக்குறாங்க. ஆனா துரியோதனன் கிட்ட சகுனி கேட்கிறார், நாளைக்கு தானே அமாவாசை கிருஷ்ணன் இன்னைக்கே வந்து தர்ப்பணம் கொடுக்கறதும் இன்னைக்கே வந்து பலி கொடுக்கறதுமா வேலைகள் போய்கிட்டு இருக்கே, நீ எனக்கு தெளிவா கேட்டியா? இல்ல இல்ல, அவன் கரெக்டா சொல்லியிருக்கான், அமாவாசை தினத்துல தான் கொடுக்கணும். பாருங்க, கடவுள் நினைச்சார்னா தலை எழுத்த கூட மாத்தி, உனக்கு கொடுத்த வாக்க கூட மாத்தி அமைக்கிறதுக்கு கடவுளால முடியும். அதனால இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம படக்கூடிய கஷ்டத்துக்கு என்ன காரணம், இந்த காரணத்துக்கு எந்த கிரகம் வருது, நம்ம வந்து இதெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பச்சை நிறம் வந்து செட் ஆகாது, சில பேருக்கு சிகப்பு நிறம் செட் ஆகும், சில பேருக்கு அதிர்ஷ்ட கடவுள் வந்து முருகனா இருப்பார், சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம், அதாவது இங்க நம்ம கிட்ட நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க பிறந்தது வந்து உங்களோட அந்த அந்த நட்சத்திரத்துல யார் பிறந்தா, நீங்க என்ன கணத்துல வரீங்க, அதுக்கு அடுத்தது உங்களோட மரம், அதாவது இப்போ ஒரு கோவில் எடுத்தாலே அந்த கோவிலுக்கு ஒரு ஸ்தல விருட்சம்னு வருது இல்லையா, அந்த ஸ்தல விருட்சம் பொழுது ஒவ்வொரு கோயிலுக்கும் மாறுபடுது. ஒரு கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா வன்னி மரம் இருக்கும், ஒரு கோயில வந்து பாத்தீங்கன்னா ஆலமரம் இருக்கும், ஒரு கோயில பாத்தீங்கன்னா வேப்ப மரம் இருக்கும். அந்த ஒவ்வொரு மரத்துக்குமே ஒவ்வொரு தன்மைகள் உண்டு, ஒவ்வொரு குணாதிசயம் உண்டு. அதே போலதான் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மரம் அப்படின்னு இருக்கும். அந்த மரம் என்ன மரம்ன்றதை நாங்க உங்களுக்கு கணிச்சு சொல்லிடுவோம். அதுக்கு அடுத்தது ஒவ்வொருத்தருக்கு லக்கி சாம் டெம்பிள்னு ஒண்ணு இருக்கு. வருஷத்துல ஒரு தடவை போனா போதும். இதெல்லாம் யாருமே சொன்னது கிடையாது. இங்க SRISHTI OLIயில யார் ஒருத்தர் அந்த ஃபேஸ் ரீடிங் அந்த இதுல வந்து புக் பண்றீங்களோ அவங்களுக்கு இத்தனை விஷயங்கள் சொல்றோம். உங்களுக்கு அதிர்ஷ்ட கலர் எது, அதிர்ஷ்ட எண் எது, அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கோவில் வந்து லக்கி சாம் டெம்பிள் வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் போனா போதும், எந்த மாதிரி பூஜை பண்ணணும், நீங்க என்ன செஞ்சா நல்லா இருப்பீங்க, உங்களோட பிரசன்ட் கரண்ட் சுச்சுவேஷன்ல இருக்கிற ப்ராப்ளத்தை சரி பண்றதுக்கு எந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் பண்ணலாம், இல்ல SRISHTI OLIயில எந்த பொருள் நீங்க வாங்கினா நல்லா இருப்பீங்க. ஏன்னா ஜென்ரலாவே SRISHTI OLIயில நார்மலா பொருள் வாங்கினாலே நல்லா இருப்பாங்க. இதை கணிக்கிறது என்றது என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கஷ்டம் இருக்கும், அந்த கஷ்டத்துக்கு என்ன காரணம்னே தெரியாது. இப்ப எடுத்துக்காட்டு சின்ன எக்ஸாம்பிள் சொல்ற பாருங்களேன். சில பேருக்கு இந்த வாயில புண்ணு வரும். இந்த வாயில புண்ணு வந்தோடனே எல்லாரும் திங்க் பண்றது, ஐயோ வாயில புண்ணு வந்துருச்சு, வாயில புண்ணு வந்துருச்சு, வாயில புண்ணு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி போய் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க, இந்த மருந்து மாத்திரைகள் மெடிக்கல் ஷாப் வாங்குவாங்க. உண்மை என்ன கேட்டீங்கன்னா வாயில புண்ணு வருதுன்னு கேட்டீங்கன்னா அவங்க வயிற்றுல அல்சர் இருக்குன்னு அர்த்தம். ஸோ பார்க்க வேண்டியது அல்சரை தான். வாயில இருக்கிற புண்ணு வந்து அல்சரை இங்க கியூர் பண்ணும்போது இங்க சரியாகுது. ஸோ காரமான உணவுகள் எடுத்துக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் புளிப்பு காரம் இல்லாமல் கொஞ்சம் அவங்க பத்தியமாக இருந்தாங்கன்னு சொன்னோம்னா அது சரியாகுது. அப்போ பார்க்க வேண்டியது நம்ம உணவு முறையில தான் பார்க்கணுமே தவிர்த்து வாயில வந்து மெயினாக பார்க்கக்கூடாது. அதே போலதான் பெரிய பிரச்சனை கூட சின்ன பரிகாரம் தான் அதுக்கு வந்து சொல்யூஷனா இருக்கும். அந்த சொல்யூஷனை வந்து கரெக்டா தேடி கிடைக்கணும். நமக்கு குருமார்கள் இருக்காங்க, குரு வழியில வரக்கூடிய நாங்க கரெக்டான முறையில உங்களுக்கு சொல்றோம். இப்போதைக்குன்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஆன்லைன்ல தான் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன், நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க. ஸோ அவங்க சொன்ன ஃபீட்பேக்ல தான் இன்னைக்கு நான் வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். விருப்பம் உள்ளவங்க ஃபேஸ் ரீடிங், நியூமராலஜி, அதுக்கப்புறம் எண் கணிதம் மூலியமா நிறைய விஷயங்கள் கொடுக்குறோம். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுக்குரிய தெய்வம் யாரு, எந்த இதுவை வந்து நீங்க வழிபாடு பண்ணணும், என்னென்ன கலர்ஸ் எல்லாமே சொல்லிடுவோம். ஸோ இது விருப்பம் இருக்கவங்க ஆன்லைன்ல நீங்க புக் பண்ணி உங்க வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நீங்க பார்த்துக்கலாம். வேணுன்றவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரோம். கால் பண்ணி உங்களோட இதுக்கு வந்து புக் பண்ணி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.